முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில ம.இ.க தொடர்பு குழு தலைவர் டத்தோ எல். மாணிக்கம் பாஸ் கட்சியில் இணைந்ததாக பரபரப்பாக தகவல் கூறப்பட்டது. கடந்த ஓராண்டுக்கு முன்னர் ம.இ.கவிலிருந்து வெளியேறிய முன்னாள் நெகிரி செம்பிலான் மாநில ம.இ.க தலைவர் டத்தோ எல். மாணிக்கம் தற்போது பாஸ் கட்சியில் கைகோர்த்து இருப்பதாக கூறப்பட்டது. மக்களுக்கு சேவை செய்ய தற்போதைக்கு பாஸ் கட்சியில் சிறந்த அரசியல் கட்சியாக விளங்கி வருகிறது என்று முன்னாள் ஜெராம் பாடாங் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினருமான அவர் கூறினார். கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் பாஸ் கட்சியில் ஆதரவாளர்கள் மன்றத்தின் கீழ் பாஸ் கட்சியில் இணைந்தேன். அதே நாளில் எனக்கு கட்சியின் உறுப்பினர் அடையாள அட்டை கிடைத்ததாக அவர் தெரிவித்துள்ளார். 40 வருடங்களாக அரசியல் பயணத்தில் இருக்கும் தமக்கு மக்களுக்கு தொடர்ந்து சேவையாற்றிட பாஸ் கட்சியை தெரிவு செய்ததாக அவர் விளக்கினார். பாஸ் கட்சி நிலையான, வளப்பான மற்றும் அனைத்து மக்களும் ஏற்றுக்கொள்ளும் நம்பிக்கையுள்ள கட்சியாக உள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். பாஸ் கட்சியும் அம்னோவும் வெளியில் எதிரியாக இருந்து கொண்டு உள்ளே ரகசியமாக குடும்பம் நடத்தி வருவதால் இப்போதே பாஸ் கட்சியில் இணைந்து அடுத்து வரும் நாட்டின் 16வது பொதுத் தேர்தலில் ஜெராம் பாடாங் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் திட்டம் நிஜமா அல்லது கனவா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.